ஓகே, இந்தியாவில் வந்து ஈக்வெஸ்ட்ரியன் ஸ்போர்ட்டுங்கிறது வந்து அஹ், அஹ், ரொம்ப சூப்பராக வந்து க்ரோ ஆகிட்டுருக்கு. அது மெயினாக வந்து மேக்ஸிமம் கிட்ஸ் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணுறது ஷோ ஜம்பிங் ஈவெண்ட் தான். ஸோ ட்ரெஸ்ஸாஜ், ஷோ ஜம்பிங் ரெண்டும் இருக்குது. அது நாங்கள் மெயினாக ஃபோக்கஸ் பண்ணி ஷோ ஜம்பிங் ஈவெண்ட் தான். இப்போ பொதுவாக வந்து ஒரு ரைடர் வந்து இப்போ இந்த ஒரு ஜூனியர் நேஷனல் சாம்பியன்ஷிப்புக்காக ப்ரிப்பேர் ஆகும்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கான குவாலிஃபிகேஷன் ரவுண்ட் இருக்கும். ஸோ ஒரு எவ்ரி இயர் இப்போ டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் எடுத்துக்கிட்டோம்னா ஜான்லேருந்து நவம்பர் வரைக்கும் குவாலிஃபிகேஷன் ரவுண்ட் நடக்கும். அதில் எந்தெந்த ரைடர் குவாலிஃபை ஆகுறாங்களோ அவங்க வந்து ஜெயினுக்கு வந்து பார்ட்டிசிபேட் பண்ணலாம். இப்போ பொதுவாக வந்து ஓவரால் இந்தியாவில் எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த ஷோ தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா ரைடர்ஸ் ஓவரால் இந்தியா எல்லாருமே வந்து ஒரே வென்யூவில் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணுவாங்க. அதில் அப்ராக்சிமேட்டாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு five hundred to six hundred kids வந்து இதில் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணுவாங்க. இப்போ கேட்டகரி பொறுத்து வந்து நம்பர் ஆஃப் என்ட்ரிஸ் வந்து மாறும். இப்போ பொதுவாக டென்லேருந்து டுவெண்ட்டி ஒன்னில் இருக்கிற ரைடர்ஸ் வந்து நாலு கேட்டகரியாக வந்து ஷோ ஆர்கனைஸ் வந்து பண்ணுவாங்க. அதில் கபிலேஷ் எடுத்துக்கிட்டிங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா சில்ட்ரன் டூன்னு சொல்லுவோம். ஏஜ் டென்லேருந்து டுவெல்லேருந்து இருக்கிற ரைடர்ஸ் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணுவாங்க. அதுக்கடுத்து ஜூனியர் ரைடர்ஸ், அவங்க வந்து ஏஜ் உங்களுக்கு fourteen to eighteen. Young riders வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டீன்லேருந்து டுவெண்ட்டி ஒன் அந்த ஏஜில் இருக்கிறவங்க வந்து பார்ட்டிசிபேட் பண்ணுவாங்க. இப்போ பொதுவாக வந்து நாங்கள் ஒரு ஜெயினிஸுக்கு வந்து ஒரு கிட் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்கன்னா அதுக்கு முன்னாடி வந்து அட்லீஸ்ட் வந்து ஒரு ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி ஷோஸ் வந்து அதர் ஷோஸ் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணியிருப்பாங்க. அது இன்க்ளூடிங் வந்து சில இன்டர்நேஷ்னல் ஷோஸ், அது இந்தியாவில் நடக்கும். அது இல்லாமல் சவுத் இந்தியா லெவல் ஷோவில் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணுவாங்க. இது வந்து ஜஸ்ட் லைக் that ஒரு ஒன் மந்த் ப்ரிப்பரேஷன் கிடையாது, ஜஸ்ட் ஒன் இயருக்கான ப்ரிப்பரேஷன். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிம்பிளாக வந்து ஒரு கிட்டு வந்து ஒரு ஒரு நாள் ரைடிங் வரணும் அப்படின்னா அதுக்கு வந்து பேரண்ட் வந்து they need to spend at least four to five hours அவங்களுக்கு வந்து ப்ரிப்பேர் பண்ணி ட்ராவல். இது கோயம்புத்தூர்ங்கிறது டிராஃபிக் அதிகமாக இருக்குது. வரதுக்கு ஒன் ஹவர், இங்கே ஒன்று ஒன் அண்ட் ஹாஃப் ஹவர்ஸ், போகிறதுக்கு ஒன் ஹவர் உங்களுக்கு அப்ராக்சிமேட்டாக வேணும். It's looks like ஒரு team work including parents, riders, horses, trainers. ஒரு ஹார்ட் ஒர்க் பண்ணி தான் வந்து இந்த அச்சீவ்மெண்ட் வந்து நம்ம பண்ணியிருக்கோம். இதில் எங்களோட வந்து ஒரு ஒரு பிக் அச்சீவ்மெண்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டோட்டலாக வந்து எயிட் இண்டிவிஜுவல் காம்படிஷன்ஸ். அந்த எயிட் இண்டிவிஜுவல் காம்படிஷன்ஸ் வந்து இப்போ நம்ம கிட்ஸ் தான் வந்து ஃபைவ் ஃபஸ்ட் பிளேஸிங் வந்து எடுத்திருக்காங்க. நம்ம பார்ட்டிசிபேட் பண்ணது சிக்ஸ் இண்டிவிஜுவல் ஈவெண்ட்ஸ், ஒரு கேட்டகரியில் ஸ்டூடெண்ட்ஸ் இல்லை, அது வந்து ஃபைவ் இண்டிவிஜுவல்ஸ் வந்து எடுத்திருக்காங்க. இப்போ ஷோ ஜம்பிங்கில் வந்து ஸோ we can say இந்த வருஷம் நடந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் ஜேர்னியில் we are the top, we took maximum first placing. So out of eight ஷோவில் வந்து five shows we took top placing. இந்த ஸ்போர்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஜஸ்ட் வந்து ஒரு ரைடரோட ப்ரிப்பரேஷன் கிடையாது. அடுத்து வந்து முக்கியமானது வந்து பார்ட்னர், ஹார்சஸ் தான் வந்து மெயின். ஸோ எங்கள் இதில் வந்து அந்த டே அந்த எங்களுக்கு வந்து ஒரு ஹார்ஸ் வந்து எந்த அளவுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுதோ அதை பொறுத்தா வந்து ரிசல்ட். இப்போ நாங்கள் எப்போதுமே வந்து நைன்டி நைன் பர்சன்டேஜ் வந்து ஹார்ட் ஒர்க், அந்த ஒன் பர்சன்டேஜ் ஆஃப் லக் வந்து every rider should have. So அந்த ஒரு ஒரு பர்சன்டேஜ் ஆஃப் லக் இருந்துச்சுன்னா வந்து அந்த டே வந்து எங்களுக்கு அந்த வின்னிங் கேம் மாதிரி.
ஸோ எவ்ரி இயர் இந்த ஷோ வந்து உங்களுக்கு நடக்கிறது நடக்கும். எவ்ரி இயர் உங்களுக்கு ஒவ்வொரு வருஷமும் ஒவ்வொரு ரைடர்ஸ், ஒவ்வொரு கிளப், ஒவ்வொரு ஸ்டேட் வந்து வின் பண்ணுவாங்க. இந்த இதில் வந்து எனக்கு தெரிஞ்சு I hope so, எனக்கு தெரிஞ்சு நாங்கள் ஃபைவ் ப்ரைஸஸ் எடுத்திருக்கோம். ப்ரீவியஸாக வந்து இந்த அளவுக்கு எனக்கு தெரிஞ்சு லாஸ்ட் ரீசெண்ட் இயர்ஸ் யாருமே வந்து அதை அச்சீவ் பண்ணல. ஸோ பொதுவாக வந்து இப்போ இந்த காம்படிஷன் எடுத்துக்கிட்டால் உங்களுக்கு வந்து எவ்ரி இயர் வந்து ஜூனியர் நேஷனல்ங்கிறது எவ்ரி இயர் நடக்கும் உங்களுக்கு. அதே மாதிரி வந்து ஒரு வேர்ல்டு சேலஞ்சுன்னு சொல்லுவோம், ஸ்டூடெண்ட் கிளாஸஸ், அது ரெண்டு இன்டர்நேஷ்னல் ஷோ, அது எவ்ரி இயர் நடக்கும். அப்போ இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு யூத் ஏஷியன் கேம்ஸ் வந்து நம்ம ரைடர் ஹர்ஷித் குவாலிஃபை ஆயிருந்தார். He went for the participation. So it's really வந்து பிருத்திவ் இருக்கார். அவர் வந்து பார்த்தீங்கன்னா எஃப்இ ஸ்டூடெண்ட் கிளாசிக்கில் சில்வர் டூர்னு சொல்லுவோம். அதில் வந்து டீம் வந்து பார்த்தீங்கன்னா டீம் இந்தியா வந்து உங்களுக்கு கோல்டு ப்ளேஸ் பண்ணிச்சு. இல்லை இப்போ ஆக்சுவலி வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்போர்ட்டில் வந்து முக்கியமானது வந்து கவர்மெண்ட் சைட்லேருந்து வந்து ஒரு காலேஜஸ் போகிறாங்க இல்லை ஒரு ஸ்கூல்ஸ்க்காக போகிறாங்க அப்படின்னா அதில் வந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த சர்டிஃபிகேட் வந்து பெருசாக வந்து ரெகனைஸ் ஆகலை. மெயினாக தமிழ்நாடு சைடில், நார்த் சைடு வந்து இதுக்கு வந்து ரெகனைஸ் பண்ணுறாங்க. மெயினாக ஆர்மி சைடு போகிறாங்கன்னா இந்த சர்டிஃபிகேட் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல வேல்யூ இருக்குது உங்களுக்கு. அதுக்காக வந்து தமிழ்நாடு ரைடர் அசோசியேஷன் இருக்குது. அவங்க வந்து இதுக்கான ஸ்டெப்ஸ் எடுத்துகிட்டு இருக்காங்க. ஹோப்ஃபுல்லி should be ஒரு ஒரு ஒன் ஆர் டூ இயர்ஸில் வந்து அதுக்கான ஒரு சப்போர்ட் வந்து வந்துருங்கிறது நாங்கள் ரொம்ப எதிர்பார்த்துட்ருக்குறோம். ஸோ ரைடர்ஸுங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்போர்ட் பொறுத்தவரையிலும் இது வந்து ரொம்ப ஒரு எப்படி சொல்லலாம்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரிஸ்க் ஃபேக்டர் வந்து அதிகமாக இருக்கிற ஸ்போர்ட்டு. ஸோ அப்படிங்கிறப்ப அதனால தான் உங்களுக்கு வந்து ஒரு ரைடர் ரைட் பண்ணுறாங்கன்னா ஹெல்மெட்டு, சில ரைடர்ஸ் வந்து பாடி ப்ரொடக்ட் போட்டு ஓட்டுறது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அன்வான்ட் இன்ஜுரி வந்து நம்ம வந்து அவாய்ட் பண்ணுறதுக்காக தான். இது பியூர்லி வந்து ஸ்கில்டு ஸ்போர்ட். ஒரு ஹார்ஸ் வந்து ஒரு ஐநூறு கிலோ அறுநூறு கிலோ இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த அனிமல் வந்து you no need to be like ஒரு ஹல்க் மாதிரி வந்து ஸ்ட்ராங்காக இருக்கணுங்கிற அனிமலை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு it's all about techniques. அப்போ வந்து ஒரு ட்ரெயினர் அந்த ரைடருக்கு வந்து ஒரு ரைட்டு ஒரு மெத்தட் சொல்லிக் கொடுக்கணும். அதே மாதிரி ஹார்ஸையும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ட்ரெயினர் வந்து ட்ரெயின் பண்ணணும். அகைன் ரெண்டு பேர்த்தையும் மேட்ச் பண்ணணும். ரெண்டு பேர்த்தையும் வச்சு எக்ஸசைஸில் வந்து ஒரு கரெக்டான வேலை வந்து அவுட்புட் கொடுக்கணும். இது பொதுவாக இந்த ஸ்போர்ட் பொறுத்த வரலும் நான் பார்த்த வரலும் இந்த ஸ்போர்ட்டுக்கு வந்து எந்த குழந்தை வந்து வராங்களோ ரொம்ப பிடிச்சி வராங்கன்னா வேறு எந்த ஸ்போர்ட்டுமே வந்து பெருசாக வந்து ப்ரையாரிட்டி கொடுக்க மாட்டாங்க. ஸோ இது நாங்கள் எங்கள் எக்ஸ்பீரியன்ஸில் நிறைய கிட்ஸ் நாங்கள் வந்து பார்க்குறது பார்த்தாச்சு. பட் என்னென்னா எங்களுக்கு ஒரு பெரிய சேலஞ்ச் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இந்தியன் கிட்ஸுக்கு இருக்க பெரிய சேலஞ்ச் வந்து பார்த்தீங்கன்னா எஜுகேஷன் வந்து கம்பல்சரியாக ஃபோக்கஸ் பண்ணி ஆகணும். அது இல்லாமல் அதர் கரிக்குலம்ஸ் வந்து ஃபோக்கஸ் பண்ணி ஆகணும். அப்படிங்கிறப்ப ஒரு கிட்டு ஹார்ஸ் ரைடிங் வந்து பண்ணணும், எஜுகேஷன் இதுவும் பண்ணணும், அது ரிலேட்டட் ஆக்டிவிட்டி பண்ணணுங்கிறப்ப உண்மையிலேயே வந்து அவங்களுக்கு ஒரு we can say ஒரு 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 ஒர்க் லோடு வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்க மாதிரி நம்ம சொல்லலாம். பட் அதுலேயுமே வந்து கிட்ஸ் மேனேஜ் பண்ணி வந்து பேரண்ட்ஸ் அதுக்கு சப்போர்ட் பண்ணி சக்ஸஸ்ஃபுல்லாக ரிசல்ட் கொண்டு வந்துட்டுருக்கோம்.
இல்லை, சில ரைடர்ஸ் வந்து ஓன் ஹார்ஸ் வச்சுருக்காங்க, சில ரைடர்ஸ் வந்து ஹார்ஸ் வந்து லீஸ் பண்ணுவாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆர்கனைசர் வந்து எதுவுமே வந்து கொடுக்க போகிறதில்ல. இப்போ எங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிற மேக்ஸிமம் ரைடர்ஸ் எல்லாமே வந்து ஓன் ஹார்சஸ். இப்போ அந்த ஹார்ஸ்லேயே தான் ப்ராக்டிஸ் பண்ணுவாங்க, அதிலே தான் ஷோ பண்ணுவாங்க. ஒவ்வொரு ஷோலையும் வந்து it's good and fine. ஏதோ ஒரு இடத்துல நம்ம கரெக்ஷன் பண்ணணும்னா அதுக்கான எஃபர்ட்டை போட்டு நெக்ஸ்ட் ஷோ பண்ணும்போது உங்களுக்கு அவங்க வந்து பெட்டராக பண்ணணும்.
ஹலோ, என் பேர் கபிலு. நான் வந்து இந்த இந்த கோவை ஸ்டேபிள்ஸில் கோயம்புத்தூரில் நான் ரைடிங் பண்ணுறேன். நான் வந்து இந்த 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 டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் நான் வந்து ரெண்டு கோல்டு அப்புறம் ரெண்டு தேர்ட் வாங்கியிருக்கேன். நான் வந்து ஒன் அண்ட் ஆஃப் இயர்ஸாக இங்கே ட்ரைனிங் பண்ணிட்டுருக்கேன். எனக்கு மூணு எனக்கு இதுதான் ஃபஸ்ட் நேஷ்னல். அவங்க அவங்க எக்ஸ்பீரியன்ஸ் எனக்கு நல்ல எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு. எனக்கு என் ஹார்ஸ் வந்து நல்லா சப்போர்ட் பண்ணுச்சு, நானும் ஹார்ஸ் நல்லா சப்போர்ட் பண்ணேன். எனக்கு நல்லா நிறையா ஹெல்ப் பண்ணுச்சு.
மிஸ்டேக் பண்ணும்போது
நான் மிஸ்டேக் பண்ணப்போ அது வந்து என்னை காப்பாற்றி கொடுத்துச்சு. எனக்கு அங்கே போக போக கொஞ்சம் பயமாக தான் இருந்துச்சு. ஆனால் ஆனாலும் நான் வந்து கான்ஃபிடென்ட்டாக ஓட்டி நல்லா பண்ணேன். அங்கே சிக்ஸ்டி டு எயிட்டி பீப்புள்ஸ் இருக்காங்க. அங்கே நிறையா காம்படிட்டர்ஸ் இருந்தாங்க. ஒன் ஒன் அண்ட் ஆஃப் இயர்ஸாக நான் ப்ராக்டிஸ் பண்ணேன்.
ஹலோ எவ்ரிஒன், என் பேர் பிரதீக். நான் வந்து மூணு வருஷமாக ரைடிங் பண்ணிகிட்ருக்கேன் கோவை ஸ்டேபிள்ஸில். இது இது தேர்ட் ஜேஎன்இசி. இது இதுதான் என்னோடய ஃபஸ்ட் கோல்டு மெடல் அண்ட் வந்து ஹாப்பி மூமெண்ட். அது இதோட சக்ஸஸ் வந்து என்னோடய பேரண்ட்ஸ், என்னோடய friends and my three coaches. And thank you all for supporting me. நான் நான் வந்து ஜூனியர்னு ஒரு கேட்டகரி பார்ட்டிசிபேட் பண்ணியிருந்தேன். அதில் வந்து இண்டிவிஜுவல் கோல்டு மெடல் வாங்கியிருக்கேன்.
நான் கிஷோர். நான் கோவை ஸ்டேபிள்ஸில் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணி ரைட் பண்ணிகிட்ருக்கேன். நான் கொஞ்சம் ஃபைவ் இயர்ஸாக ரைட் பண்ணிகிட்ருக்கேன் ஹார்ஸ் ரைடிங். இந்த வருஷம் ரொம்பவே நல்லா போச்சு. நான் ஷோவில் கொஞ்சம் நர்வஸாக இருந்தேன். எங்கள் டீம் நல்லாவே ஒர்க் பண்ணுச்சு. ப்ரீவியஸாக நான் எஸ்சிஐ இந்தியன் கிளாசிக்லேயும் வந்து இந்தியன் டீமில் செலக்ட் ஆகி வந்து இந்தியா ரெப்ரசன்ட் பண்ணி டீம் நான் கோல்டு வாங்கினேன். இந்த வருஷம் ரொம்ப நல்லாவே போச்சு. அதுக்கப்புறம் இந்த என்இசி ப்ரிலிம்ஸில் தேர்ட் ப்ரான்ஸ் வாங்கியிருக்கேன் டீமு. ஓவரால் இந்த வருஷம் it really went well. And நான் நிறையா வாட்டி காம்படிஷன்ஸில் ரொம்ப நர்வஸாக ரொம்ப அஃப்ரைடாகவும் இருந்திருக்கேன். அதை நான் என் ஹார்ஸும் நல்லா எனக்கு சப்போர்ட் பண்ணி நல்லா எனக்கு ஹெல்ப் பண்ணுச்சு. Thank you. என் பா.
Uh, hi, my name is Sonika, and I've been part of Kovai Stables for almost two years now. I participated in J N E C this year, and it happened in Bangalore. And, uh, I couldn't place in the individuals this year. I hope I can do my best next year. And, uh, but I did place fourth in team this year in South Zone, and I hope for a great result. And I'm grateful for my coaches. They've trained me a lot this year, and I've had good experience. Thank you.
Uh, என்னோட பேர் Adesh. I've been riding for six months and uh, before uh, நான் நான் என்னென்ன பண்ணேன் அதெல்லாம் சொல்கிறதுக்கு முன்னாடி I'm very grateful for my parents, my coaches. Even though I've been riding only for six months, I could achieve what I have done. I got uh, நான் வந்து தேர்ட் பிளேஸ் வாங்கியிருக்கேன் in national team event and uh, என்னோட progress, it shows how good my coaches are and it shows uh, my my parents' support towards me, and I'm thankful. Thank you. Um, so நான் ரைடிங் ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து I was very nervous. எனக்கு ஒரு மாதிரி பயம் இருந்துகிட்டே இருந்தது. பட் then இந்த ஸ்போர்ட் எஸ்பெஷலி, ஈவன் நான் இதுக்கு முன்னாடி நிறைய ஸ்போர்ட் பண்ணியிருக்கேன், பட் இந்த ஸ்போர்ட் எஸ்பெஷலாக வந்து என்னோட ஃபியர் எல்லாமே ஒதுக்கிட்டு it just it just showed me how to concentrate பண்ணும்போது. அண்ட் எஸ்பெஷலி this year என்னோட horse Galaxy, it really help me a lot. நான் என்ன சின்ன தப்பு பண்ணாலும் it always help me out. And நான் கம்ப்ளீட் பண்ண டீம்ஸ் எல்லாமே வந்து they were really good and uh, they were all over from India and uh, it was really a good competition.